மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்கேன் யாழ்ப்பாண மக்களை சந்திக்கிறதுல. எஸ்பிபி சாரை நான் இல்லையா, உலகமே மிஸ் பண்ணுறதில்ல. ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது.
சரி, ஹாய் சொல்லுங்க சார். நன்றி, சந்தோஷம். உங்களோட பாடலை பாரு. குமாரன் அண்ணா கால் பண்ணுங்க மறக்காம.
வணக்கம், நான் சங்கீதன், யாழ்ப்பாணம் மருத்துவ மாணவர் ஒன்றிய தலைவர். நாங்கள் என்னன்னா ஒரு நிதி திரட்டல் இசை நிகழ்ச்சி ஒன்று செய்கிறோம். என்னத்துக்காகனா ஒரு எங்களோட பல்கலைக்கழக மாணவர் பாவனைக்காக ஒரு பேருந்து ஒன்று வாங்கி வந்திருக்கோம். இது யார் செய்கிறதுன்னு பார்த்தோம்னா எங்களுக்கு மாணவர் ஒன்றியம் தான் ஒழுங்கமைக்கணும். இதுக்குரிய முழு செலவையும் வந்து செலவுகள் முழுக்க ஸ்ரீனி யாரை வச்சு செய்கிறோம்னா தென்னிந்தியாவின் பிரபல பாடகர் ஸ்ரீனிவாசன் அவர், அவரோட சேர்ந்து அவருடைய குழு நிறைய பேர் பதினாலு பதினஞ்சு பேர் கிட்ட வாரணும். அப்போ இவருடைய முழு செலவையும் வந்து ஒரு மகாதேவான்னு சொல்லி ஒரு நன்கொடையாளர் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் ஒரு துபாயில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ். அவர் மூலமாக தான் எங்களுக்கு இந்த கண்டாக்ட்ஸும் கிடைக்குது. இந்த செலவை இது அவர் இந்த செலவுகளை கவர் பண்ணுறதால எங்களுக்கு இந்த இசை நிகழ்ச்சியால் டிக்கெட்டை விற்று அதில் இருந்து வர வருமானங்களை வச்சு இதில் இதை விட எங்களுக்கு வர அன்பளிப்புகள், நன்கொடைகள், ஸ்பான்சர்ஸ் அதில் வச்சு கொண்டா நாங்கள் இந்த பேருந்தை வாங்குறது திட்டமிட்டிருக்கோம். இந்த பேருந்து என்னத்துக்கு எங்களுக்கு தேவைன்னா மாணவர்களுடைய தினசரி போக்குவரத்து டெய்லி எங்களுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ஸுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸுக்கு போக வேண்டியிருக்கும். அதை விட எங்களோட கம்யூனிட்டி அவுட்ரீச் என்று சொல்லி சமூகத்துக்கு போய் சமூகத்தில் செய்கிற சேவைகள், அதை விட மெடிக்கல் கேம்ப்ஸ், அதை விட எங்களோட ஃபேமிலி ஹெல்த், இந்த ஃபீல்ட் ஹெல்த் ஆக்டிவிட்டிஸ் இப்படியான சேவைகளுக்கு நாங்கள் இந்த பேருந்தை பாவிப்போம். உண்மையாக இதில் டெய்லி டெய்லி நீட் இருந்தால் எங்களுக்கு தேவை. இந்த ஒவ்வொரு நாளும் பாவனைக்கு ஒரு பேருந்து.
ஓ, மற்றது வந்து அந்த ஸ்ரீனிவாசை தாண்டி வேறு வேறு யார் ஆர்டிஸ்ட் வரீங்க?
ஸ்ரீனிவாஸ், அவருடைய மகள் சரண்யா ஸ்ரீனிவாஸ், அதோட சரிகமபா சீசன் த்ரீ அக்ஷயா மற்றும் ஜீவன், அதோட எங்களோட கில்மிஷா, இவ்வளோ பேரும் பெர்ஃபார்ம் பண்ணினோம். இதை விட எங்களோட சக்தி டிவியில் இருக்கிற ஒரு க்ரௌன் சிங்கர் வின்னர் பிரணாமி என்று சொல்லி அவாவுக்கும் ஒரு வாய்ப்பு. இதை விட பேண்ட் வந்து தென்னிந்தியாவில் இருக்கிற பிரபலமான மிகவும் ஒரு சரியான ஃபேமஸான ஒரு ஆட்கள்லாம் வரணும்.
பேண்டு இந்த.
அந்த பேர்கள் சொன்னாலும் விக்ரம், அட்ரியன், விஜயன் சொல்லி கீபோர்ட் வாங்க, அப்படி நிறைய பேர் வரணும். டெரிக்னு சொல்லி ட்ரம்ஸ். இவை எல்லாத்தையும் விட ஒரு ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்குது. ட்ரம்ஸ் கிரண் என்று சொல்லி ஒரு சிறப்பு குழந்தை யூகேல இருந்து வர, அவரும் வந்து அவருக்கு நாங்கள் இதில் ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்கோம். அவர்கிட்ட பெர்ஃபார்மன்ஸும் இருக்கும் ட்ரம்ஸ். அப்படி நிறைய ஒரு கலை நிகழ்ச்சி
இது என்னென்ன மாதிரியான டிக்கெட்டுகள்?
இந்த டிக்கெட்டுகள் வந்து இப்போ இப்போதைக்கு எல்லாமே விற்று தீர்ந்து விட்ட டிக்கெட்டுகள். நாங்கள் இந்த டிக்கெட் வந்து அறுநூறு அறுநூறு பேருக்குரிய இடம் தான் உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் இருக்கு. இப்போ நிதி தேவை காரணமாக இருபத்தையாயிரம், பதினையாயிரம், பத்தாயிரம் மற்றும் ஐயாயிரம் ரூபாய்க்குரிய டிக்கெட்டுகள் வந்து நாங்கள் இதில் நாங்கள் டிக்கெட்டுகள் எல்லாம் நேற்றும் இன்றைக்கும் எல்லாம் விற்க முடியும்.
நாளைக்கு ஒரு ஸ்ரீனிவாச அவருடைய அந்த மீட்டப் ஒன்றும் கூட யுனியில் நடக்க இருக்கிறது, அது சம்பந்தமாக சொல்லுவீங்களா?
மீட்டப் இல்லை, இன்று மீட் அண்ட் கிரீட் ஒரு ஈவெண்ட்.
ஆ சாரி, இன்று இன்றைய தினமும்
அது வந்து மாணவர்களுடைய நிகழ்ச்சி. எங்கட மருத்துவ மாணவர்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து செய்யணும். அதுக்கு அவர் கெஸ்டா வந்து அதை பார்வையிட்டு செய்கிறார். இதுவும் வந்து ஒரு இதுக்கும் நாங்கள் ஒரு வருமானத்தை ஈட்டலாம் என்ற ஒரு நோக்கத்துல ஐயாயிரம் ரூபாய் டிக்கெட் ஒன்று போட்டிருக்கோம். இன்று இரவு மாலை ஆறு மணி முதல் பல்கலைக்கழகம் அந்த டிக்கெட்டை பெற்றுக்கொண்டா வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுக்கு எல்லாரும் வரக்கூடிய மாதிரி இருக்கும் அதுக்கு.
அது அந்த டிக்கெட் எல்லாம் தற்பொழுது விற்று தீர்ற கட்டத்திலே இருக்கு. அறுநூ எங்கட பல இது இது நடக்கிற யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துல இதுக்கும் வந்து லிமிடெட் சீட்ஸ் தான், அறுநூறு சீட்ஸ் தான் இருக்கு. அப்ப அந்த டிக்கெட் எல்லாம் இப்ப வித்து முடிகிற கட்டம்.
Okay, thank you.
சரி.
நீங்கள் பார்க்குற ZeeTamil தொலைக்காட்சியினுடைய நடுவராக செயற்படுகின்ற சீனிவாஸ் அவர்கள், அதே மாதிரி இன்னும் பல இந்திய கலைஞர்கள் வந்து வருகை தர இருக்கிறதால அவர்களை வந்து வரவேற்கிறதுக்காக இந்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், முக்கியமாக இந்த மருத்துவ கூட மாணவர்கள் வந்து இன்றைக்கு இந்த ஏர்போர்ட்டில், பலாலி ஏர்போர்ட்டில் வந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சற்று நேரத்தில் இப்போ ஃப்ளைட் வந்துட்டு இன்னும் வெளியில் வருவினோம். நாங்கள் பார்ப்போம். இப்போ அவரோட க கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்தால் கதைச்சு உங்களுக்கு இந்த காணொலியில் வந்து காட்டுவோம். தொடர்ச்சியாக காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க. அப்போ தானே சொல்லுங்கள், இன்றைக்கு என்னத்துக்காண்டி வந்திருக்கீங்க இங்கே?
ஆமாம். ஆ இன்றைக்கு நாங்கள் என்ன சொன்னால், நாளை தினம் மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்வு நடத்தப்பட இருக்கின்றது யாழ் யாழ்ப்பாணத்தில் கலாச்சார மண்டலத்தில். எதிர்பார்த்த யாழ் பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்கள் தங்களுக்கு ஒரு பரிசு பண்ணுறதுக்காண்டி இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுக்கு சீனிவாசன் சார், அவருடைய மகன் மற்றும் அக்ஷயா, இன்னும் அங்கேருந்து நிறைய பேர் சிறந்த பாடல்கள் வருகிறார்கள். அவரோடு சேர்ந்து இந்த பேண்டு, மியூசிக் பேண்டும் அங்கேருந்து வருது. சிறந்த முறையில் ஒழுங்கு செய்து வருகிறார்கள்.
கில்மிசா அவர்களும் இதில் பங்கு பெற்றாங்களா?
கில்மிஷாவும் பதினஞ்சாந்தேதி சீத்தமிழ் அழைத்தது அங்கே அந்த நிகழ்விலே அந்த கண்டஸ்டோட இப்போ இந்த கண்டஸ்டோட பாடுறதுக்கு. அப்போ அங்கே அந்த நிகழ்வை முடிச்சுட்டு நேற்று பெரிய ரிஹர்சல் ஒன்று நடந்தது நாளைய ப்ரோக்ராமுக்கு. அப்போ அங்கே அது அந்த ரிஹர்சலை முடிச்சுட்டு என்னுடைய அந்த குழுவோடைய
இப்போ சேர்ந்து வர போகிறாங்களா? ஓகே, நன்றி. ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் இப்போ வந்திருக்கிறார்.
இன்னொரு பேக் இருந்தது.
Welcome to Jaffna.
தனியாக ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது. ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இது நான் என்னோட ரெண்டாவது வாட்டி இது யாழ்ப்பாணத்துக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாணிபா இது நிகழ்ச்சிக்கு வந்தேன். இது ரெண்டாவது வாட்டி. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்கேன் யாழ்ப்பாண மக்களை சந்திக்கிறதுல. எல்லாரையும் நல்லா பாட்டெலாம் பாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷத்தோடு இருப்போம். இப்படிப்பட்ட விஷயந்தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு கான்சர்ட்டுக்கு எல்லாரும் வாங்க.
கண்டிப்பா.
அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, காசுக்காக பண்ண வேண்டியது ப பண்ணியிருக்கிறது. இந்த கான்சர்ட் வந்து நல்ல காசுக்காக பண்ணுறோம். மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பர்ஸ் வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
என்ன நான் என்னோட பாட்டு பாடுவேன், அப்புறம் மற்ற பாட்டு பாடுவேன்.
ஓரிரு வரிகள்
ஜீவன் இருக்காங்க, அக்ஷயா என்னோட பொண்ணு சரண்யா இருக்கா, கில்மிஷா. ஸோ நல்ல நல்ல பாட்டுலாம் இருக்கும். எப்படிப்பட்ட பாட்டா நல்ல பாட்டு
கண்டிப்பா வந்து இந்த படையப்பா பாட்டுல மின்சார பாட்டு வந்து கண்டிப்பா நீங்க பாடணும் வந்து அது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எங்கிட்ட வந்து
கண்டிப்பா கண்டிப்பா பாடுவோம், கண்டிப்பா பாடுவோம். மின்சார பூ கண்டிப்பா பாடுவோம்.
எங்களுக்கு ரெண்டு லைன் பாடணும்.
எந்த பாட்டு
அதான் உங்களை பிடிக்க பாட்டு
எந்த பாட்டு சொல்லுங்க, பாடிடுறேன்.
சார். மின்சார கண்ணா, மின்சார கண்ணா பாட்டு வந்து
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய்.
Thank you thank you thank you.
பத்து வருஷத்துக்கு முதல்ல எஸ்பிபி சாரோட வந்தீங்க. இப்போ அவர் எவ்வளவு தூரம் மிஸ் பண்றீங்க?
எஸ்பிபி சாரை நான் இல்லையே, உலகமே மிஸ் பண்றது இல்லை.
என்ன மாதிரியான பாடல்கள் பாட போறீங்க?
சார் கூட பாடினதில் நான் டைட்டில் வின் பண்ணி ஆஃப்டர் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் சாரோட வந்து ஒரு கான்சர்ட் பண்ண போகிறேன். அண்ட் சாருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜாஃப்னா பீப்புள்ஸ் எல்லாரும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ எல்லாரும் வாங்க மறக்காம அண்ட் என்ஜாய் பண்ணலாம்.
கிட்டவா? ரைட். என்னண்டு
யா,
கண்டிப்பாக எல்லாரும் வரணும்.
என்னண்டு?
அதோட இந்த ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய இசையமைப்பிலே ஒரு பாடல் படித்திருந்தீங்க. அவர் அவரோட பாடுறது ஒரு சந்தோஷம் என்ன, அதுவும் இந்த
என்னோட ஃபர்ஸ்ட் ரெக்கார்டிங் சாரோட தான். அண்ட் ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட். அண்ட் இந்த மாதிரி பஸ் வாங்குறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம வந்து பண்ணுறோன்றதுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் சாருக்கு வந்து ஒரு நல்ல மனசு, சார் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுக்குறாரு.
இலவசம்.
ஸோ யா, ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மறக்காம வந்துடுங்க.
கண்டிப்பா. உங்களோட ஃப்ளைட்ல வரும்பொழுது ஏதாவது வார்த்தைகள் சொன்னாரா? ஏதாவது ஞாபகப்படுத்தல்கள்?
நம்ம வந்து பாட்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் சாரோட.
ஓகே, அங்கேயே ரீசல் பார்த்துட்டீங்களா?
ஏன் நேற்று
மொத்தம் எத்தனை பாடல்கள் படிக்க போயிங்க?
சஸ்பென்ஸ் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சஸ்பென்ஸ். ஓகே ஓகே நீண்ட காலம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடுங்க. டிக்கெட் கிடைச்சா வாரம் வேண்டாம். அறுநூறு டிக்கெட், அறுநூறு டிக்கெட்டும் ஃபுல் ஆகிட்டான்.
எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டுக்கு தான் ஃப்ரீயா இருக்கு போல இருக்கும்.
ஆமாம்,
ரெண்டு லைன் ரெண்டு லைன் பாடி காட்டுங்களேன்.
அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோல்டு.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ரெண்டு லைன்
எங்களுக்காக ஒரு ஆ ரைட், அது
என்ன சாங்?
எதுண்டா உங்களுக்கு பிடிச்சது?
யாலே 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 உன்னாசை சொல்லாதே. யாலே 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 அழகே நீ செல்லாதே.
சரி, நன்றியா, நன்றி நன்றி நன்றி,
சூப்பரா
அண்ட் சாட்டர்டே சண்டே வந்து நம்மளோட ஜீ தமிழோட நான் பாடியிருக்கேன்னு சொல்லி ஜீ தமிழ் ஷோவில் எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க.
வாழ்த்துக்கள்.
ஆவலா இருக்கு.
கட்டாயம்
ஆமாம்,
என்ன பாட்டு பாடிக்கிறீங்க?
இந்த ப்ரோமோ ப்ரோமோவிலே வந்துடுவீங்கன்னு
ப்ரோமோல
என்ன பாட்டு
நினைக்கிறேன்.
வந்துடுவீங்க.
பாடிக்கிறீங்க? யாரோட பாடிக்கிறீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சஸ்பென்ஸ் அது சொல்ல மாட்டாங்க.
ஸோ.
ஓகே ஓகே, நன்றியா, நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷம். வளர்ந்துட்டீங்கம்மா கொஞ்சம்.
சரிங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
போறாங்க. முக்கியமா
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம்.
சீனிவாசன் அவர்கள் அஹ், இந்த யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட அஹ், மாணவர்களுக்காக இலவசமாக இந்த ஷோ வந்து வந்து செய்யணும். அஹ், இதுக்கான டிக்கெட்டுகளில் வந்து முடிவடைஞ்சிட்டேன்னு சொன்னோம். அஹ், இதன் வேறு டான் டிவி அதில் வந்து லைஃப் வந்து போடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த லைஃப்பில் வந்து அஹ், இந்த ஷோவை வந்து நீங்கள் அஹ், கண்டு களிக்கலாம்.
அதோட ஏனைய பாடல்கள் பாடகர்கள். ஓகே, இப்பொழுது பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வருகிறார். சார், சே ஹாய். ஹாய் சொல்லுங்க சார். நன்றி, சந்தோஷம். உங்களோட பாடலை பாரு. குமாரன் அண்ணா கால் பண்ணுங்க மறக்காம. ஓகே ஓகே மக்களே, நன்றி மக்களே.